Hello viewers, Pandian store today episode. Raji வந்து இது மாதிரி கதிர் நம்மளுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்ட்டு கதிர் பண்ணுற எல்லா நல்ல விஷயங்களுமே யோசிச்சு பார்க்குறாங்க. யோசிச்சு பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் வந்து இது மாதிரி ரன்னிங் மறுபடியும் ஓடணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. வீட்டுக்கு தெரியாத இது மாதிரி எல்லாம் வந்து பண்ணுறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. எத்தனை டைம் மாமா சொல்லியிருக்காங்க இல்லையா வேண்டான்ட்டு, மறுபடியும் மறுபடியும் அவங்க பேச்சை கேட்காத மாதிரிலாம் ஆகிடும் இல்லை கதிர் அப்படின்றாங்க. இங்கே பாரு ராஜி, உன்னுடைய ஆசை உன்னுடைய கனவு சரியா, அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நீ உன்னுடைய ஆசைகளை அப்படியே வந்து மூடி வச்சுக்க போறியா? அதுதான் நீ பண்ணிட்டு இருக்கிற தவறு சரியா? உன்னுடைய ஆசை என்ன, உன்னுடைய லட்சியம் என்ன, அதை மட்டும்தான் நீ வந்து கடைப்பிடிச்சு ஓடணும். அதை விட்டுட்டு இவங்க இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்க எதை பற்றியுமே யோசிக்காதுன்னு பல முறை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கல, அதையும் மீறி நீ ஏன் இப்படியெல்லாம் வந்து சில விஷயங்களை யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிற அப்படின்றலாம் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இருந்தாலையும் மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரி கவலையாக இருந்துக்கிட்டு இருக்குன்றாங்க. கவலைப்படாத நீ வா அப்படின்ட்டு ராஜியை கூட்டிட்டு அந்த கிளாஸ் போயிட்டு இருப்பாங்க. அப்புறம் ரன்னிங் வந்து ஓடிட்டு இருப்பாங்க. அதை பாண்டியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொன்னால் இவங்க எங்கே கேட்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் பாண்டியை பார்த்துட்டு கோபத்தோடு கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறமா மயில் பார்த்தீங்கன்னா, மாமா இது மாதிரி பசங்க ரொம்ப சேட்டை பண்ணுதுங்க மாமான்றாங்க. இங்கே பாரு மயில், ஸ்கூல்லாம் சின்ன சின்ன பசங்க அது மாதிரி தான் சேட்டை பண்ணுவாங்க, அதெல்லாம் மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே மாமா, ஆனால் சீக்கிரமாக நாம் ஒரு குழந்தை பெற்றுக்கணும், இதுவே உன்னால் முடியலன்ற அது எப்படின்றாங்க. இல்லை மாமா, பெற்றுக்கிட்டானே வீட்டில் இருப்பேன் இல்லையா, அதுக்கப்புறம் நான் வந்து இது மாதிரி டீச்சர் வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது இல்லையான்றாங்க. அது எப்படி அப்படி சொல்லலான்றாங்க. என்ன மாமா, இல்லை டீச்சர் வேலைக்கு போக வேண்டாம்னு எப்படி சொல்லலாம், குழந்தை பெற்று கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் டீச்சர் வேலைக்கு கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றாங்க. ஐயோ இந்த மாமா வந்து விடவே மாட்டார் போலன்றாங்க. மயில், நீ இந்த அளவுக்கு படிச்சிருக்க, அப்படி வேலைக்கு போகிறது தான் நல்லது, நீ என்னடனா இல்லை வேலைக்கு போக மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு, எல்லாமே நான் உன்னுடைய நல்லதுக்காக தான் இவ்வளவும் சொல்லிட்டு இருக்கேன், நான் சொல்றதை கொஞ்சம் யோசிச்சு பாரு மயிலு, எல்லாம் உனக்கு புரியும் அப்படின்ட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்றுமே புரியல நம்மளுடைய மயிலுக்கு, இந்த மாமா சரிப்பட்டு வரமாட்டாரு, நம்ம என்ன சொன்னாலுமே மாமா கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தங்க மயில். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டில் கோவமாக இருப்பாங்க. அந்த இடத்துல கோமதி ஏதோ பாண்டியங்கிட்ட கேட்குறாங்க. அந்த பாண்டியை திட்டி விட்டுருவாங்க. எதுக்கு நீங்கள் யார் மேலேயும் இருக்கிற கோவத்தை ஏன் மேலே காமிக்கிறீங்கன்றாங்க. ஆமாம், நான் சொல்கிறத தான் இங்கே யார் கேட்குறாங்க, எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்குலாம் முடிவெடுத்துட்டு இருக்காங்க. மாமா யார் மாமா சொல்லிட்டு இருக்கீங்கன்னுவாங்க. அப்புறம் கதிர் வந்ததும் உங்கள் இஷ்டத்துக்கு எல்லா முடிவுகளும் எடுத்துக்கிறீங்களா, அப்போ இந்த வீட்டில் பெரிய மனுஷன் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னுவாங்க. அப்புறம் நான் அவ்வளோ தூரம் சொல்லியுமே வந்து அவன் போலீஸ் இதுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னுவாங்க. என்ன மாமா சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாம் உண்மையே இல்லையான்னு கேளு அவனை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஆமாம் நான் கூட்டிகிட்டு போவேன், ஏன்னா ராஜியோடைய பல நாள் ஆசைடி அப்பா எதிர்த்து பேசுகிறேன்னுவாங்க. நான் அப்படி தான் பேசுவேன், ஏன்னா இதுக்கு தடையாக இருந்தால் நாங்கள் இந்த வீட்டில் கூட இருக்க மாட்டோம், வீட்டை விட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு கதிர் தான் அப்பா கிட்ட எந்த அளவுக்கு பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசி பயங்கர ஆர்கியூமெண்ட் நடந்துட்டு இருக்கு வீட்டில். அதோட இந்த எபிசோட்ஸ் முடிச்சிருக்காங்க. Thank you.